என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஆமென் சொல்லுங்களேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் இருந்த பொழுது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான், அவனை குணமாக்கும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அப்பொழுது அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இவ்விதமாக சொல்கிறார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அதற்கு அந்த நூற்றுக்கு அதிபதி மறுத்துரமாக அவர் சொல்கிறார், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, எனக்கு தகுதி கிடையாது. நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன். நீர் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று நூற்றுக்கு அதிபதி கூறினாராம். தெய்வாதி தேவன் அவருடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு போனாராம். அப்பொழுது தேவன் சொன்ன ஒரு வார்த்தையினால் அந்த திமிர்வாதக்காரன் வேலைக்காரன் குணமானானா. என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நான் வந்து உன்னை சொஸ்தமாக்குவேன். ஆமென் சொல்லுங்களேன். நான் வருவேன், நான் வந்து உன்னை சொஸ்தமாக்குவேன். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்களா? உடைய வேலைக்கான காரியத்தில், உடைய தொழில் வியாபாரத்துக்கான காரியத்தில், உடைய குடும்ப காரியத்தில், உடைய பிள்ளைகளுடைய காரியத்தில், உடைய ஊழிய காரியத்தில், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவரை நோக்கி இன்றைக்கு முறையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் வந்து சொஸ்தமாக்குவேன், நான் வந்து சரிப்படுத்துவேன். உன் பிரச்சனை எதுவானாலும் சரி, நான் வந்து உன்னை சரிப்படுத்துவேன். உன் தேவைகளை நான் சந்திப்பேன். உன் பிரச்சனைகள் மாற்றப்படும். நான் வந்து சரி செய்வேன், கவலைப்படாதே என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்குரைக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். நூற்றுக்கு அதிபதி இவ்விதமாக சொன்னார், ஆண்டவரே, நான் தகுதியானவன், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன். இங்கிருந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் ஒரு இருதயத்தை நாமும் கூட ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், இன்றைக்கு என் வீட்டில் தேவ ஆசீர்வாதம் தங்கும். இன்றைக்கு என் வீட்டில் எல்லா பிரச்சனைகள் மாற்றப்பட்டு சமாதானம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்களுக்கு நிச்சயம் ஆண்டவர் பதில் கொடுப்பார். அவர் வருவார். தெய்வாதி தேவன் உங்களை சொஸ்தமாக்குவார். உங்கள் பிரச்சனையிலிருந்து அவர் சொஸ்தமாக்குவார். உன் சரீர வியாதியிலிருந்து உன்னை சொஸ்தமாக்குவார். உன் தேவைகள் எதுவா இருந்தாலும் அவர் சந்திப்பார். உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் தேவன் தாமே அவைகளிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை கொடுத்து சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர் கட்டளையிடுவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்த்தருளும். நூற்றிக்கு அதிபதி உம்மை நோக்கி வேண்டிக் கொண்ட பொழுது நான் வந்து உன்னை சொஸ்தமாக்குவேன் என்று சொன்னீர் அல்லவா? இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். எந்த காரியத்திற்காக அவர் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எந்த காரியத்திற்காக உம்மிடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு அந்த காரியத்திலே கர்த்தர் சொஸ்தமாக்குவீராக. ஒரு விடுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்தும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முதலாகி கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு அவர் செவி கொடுத்து அவர் வந்து உங்களை சொஸ்தமாக்குவார். God bless you.